ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளி செய்த நான்முகன் திருவந்தாதி 71வது பாசுரம். சேயன் அணியன் சிறியன் மிக பெரியன் ஆயன் துவரைக்கோனாய் நின்ற மாயன் என் மாயன் அன்று ஓதிய வாக்கதனை கல்லார் உலகத்தில் எதிலராய் மெய்ஞானமில். சொல்ல வர்றது என்னன்னு கேட்டேன்னா, அன்று ஓதிய வாக்கு அதனை கண்ணனுக்கு அர்ஜுனனுக்கு சாரதியாக சென்று அவனை மகாபாரத யுத்தத்தில் ஈடுபடச் செய்வதற்காக சொன்ன அந்த வாக்கு பகவத்கீதையை கல்லாதவர்கள் உலகத்தில் மெய்ஞானம் இல்லாமல் ஏதிலராய் வருத்தத்தில் இருப்பார்கள், கஷ்டப்படுவார்கள். இதுதான் இந்த பாசுரத்தோட பொதுவான அர்த்தம். மேலே எழுதுறார், சேயன் அணியன். சேயன்னா ரொம்ப தொலைவில் இருப்பவன், உயரத்தில் இருப்பவன். அணியன் நமக்கு பக்கத்தில் இருப்பவன். சிறியன் சாதாரண மனுஷன், சுலபமானவன். மிகப்பெரியன் இல்லை, அவனை அண்ட முடியாது. ஆயன் அதே சமயத்தில் யாதவ குலத்தில் கண்ணனாய் பிறந்தவன். துவாரகை கோனாய் நின்ற துவாரகைக்கு ராஜாவாகவும் இருந்தான். அந்த மாயன் வாக்கதனை அவனுடைய பகவத்கீதையை வல்லார் உலகத்தில் ஏதிலராய் மெய்ஞானமில் உண்மையான அறிவு இல்லாமல் வருத்தப்படுவார்கள். அதான் சேயன் அணியன் சிறியன் மிக பெரியன் ஆயன் துவரைக்கோனாய் நின்ற மாயன் அன்று ஓதிய வாக்கதனை கல்லார் உலகத்தில் ஏதிலராய் மெய்ஞானமில். இல்லறம் இல்லேல் இல்லறம் இல்லேல் துறவரம் இல்லென்னு சொல்லறமல்லனவும் சொல்லல்ல இல்லறம் ஆவனவும் நால்வேதம் மால் நேவ மாத்தவவும் நாரணனே. யாவது இது இது அன்று என்பாரார். வேற ஒன்றும் இல்லை, இல்லறம் துறவரம் அப்படி இவைகள்லாம் பெருமாளை அடையக்கூடிய வழி அப்படின்னு சொல்லுவா. ஆனால் இதெல்லாம் சொல்லலை, அதெல்லாம் பிரமாணம் ஏதுவும் அல்ல. மற்ற அறம் இருக்குது, கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம்லாம் சொல்லுவா பாருங்க, அதெல்லாம் பிரமாணம் அல்ல.
நல்லறம், நல்லறம்னா தூய்மையான தர்மம், ஆவனும் தர்மமாக இருப்பவனும், நால் வேத மாத்தவம் வேதத்தில் சொல்லப்பட்ட பெரிய தவங்களும் நாரணனே. ஸ்ரீமன் நாராயணன் தான் எல்லாம். அதனால் நீங்கள் அதை அந்த காரியம்லாம் பண்ண வேண்டாம், நாராயணனை எப்படி துதியுங்கள்னு சொல்ல வரேன்னு சொல்கிறோம். யாவது இது அன்று என்பாரார், இது உண்மை, இது இல்லை அப்படி அப்படின்னு சொல்பவர்கள் யார் அப்படின்னு முடிக்கிறார். எல்லாம் தான் நாராயணன். நாராயணனை துதித்தால் நீங்கள் எல்லாரும் செய்தவராகி விடுவீர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இல்லறம் அல்லேல் துறவரம் இல் என்னும் சொல்லறம் அல்லனவும் சொல்லல்ல சொல்லல்ல அப்படின்னா பிரமாணம், இதெல்லாம் ப்ரூஃப் கிடையாதுன்னு அர்த்தம். இல்லறம் நல்லறம் ஆவனவும் நால் வேதமாத்தவமும் நாரணனே யாவது ஈது அன்று என்பார் ஆர். அப்படிங்கிறார். அடுத்த பாசனம் பாருங்க. ஆரே அறிவார் அனைத்துலகும் உண்டுமிழ்ந்த பேராழியான் தன் பெருமையை கார் செறிந்த கண்டத்தான் என் கண்ணான் காணான் அவன் வைத்த பண்டைத்தானத்தின் பதி. அவன் இந்த பண்டைத்தானத்தின் பதி ஏன்னா சட்டுன்னு உங்களுக்கு ஞாபகம் வருது, அவன் இருக்கிற வைகுந்தம். அதை ஒரு கார் செறிந்த கண்டத்தான் நீலகண்டான சிவனும் சரி, எண் கண்ணான் எட்டு கண்களை உடைய பிரம்மாவும் சரி, இவர்களெல்லாம் பார்க்கவில்லை அறியவில்லைன்னு அர்த்தம். இந்த பதிக்கு வேறு அர்த்தம் போட்டுருக்கா பெரியவா, அதுக்கிட்ட வரையணும். ஆரே அறிவார் அனைத்துலகும் உண்டுமிழ்ந்த பேராழியான் பெருமையை, அனைத்துலகும் உண்டுமிழ்ந்த பேராழியான் பெருமையை யாரே அறிவார்கள் அப்படின்னு அர்த்தம். கார் செறிந்த, கார் செறிந்த கருப்பு நீல கலர் செறிந்த கண்டத்தான் என் கண்ணான் காணான் அவன் வைத்த பண்டைத்தானத்தின் பதி. பண்டைத்தானத்தின் பதி அது இல்லை, வேற ஒன்றும் இல்லை. பரமபதிக்கு பரமபதத்திற்கு செல்லக்கூடிய வழியை காட்டக்கூடிய அவனுடைய சரமஸ்லோக பதிங்கிறது அவனுடைய பதித்த சொல்ல, அது அவனுடைய சரமஸ்லோகத்தை இவர்கள் அறியார்கள் அப்படின்னு சொல்கிறார். படிக்கலாம். ஆரே அறிவார் அனைத்துலகும் உண்டுமிழ்ந்த பேராழியான் தன் பெருமையை கார் செறிந்த கண்டத்தான் என் கண்ணான் காணான் அவன் வைத்த பண்டைத்தானத்தின் பதி. பண்டைஸ்தானம் அப்படின்னு வைகுந்தம்.
அப்படி பதி பகைஞர்க்கு ஆற்றாது பெய்து கரை நீர் ஆற்றாது எய்திக்கரை நீர் பாழி மதித்து அடைந்த வாழ் அரவன் தன்னை மத்தி வென்றான் வல்லாகத்து ஏற்றிய மாமேனி மாயவனை வல்லது ஒன்று ஏத்தாது அன்று நான் அவனை அல்லது ஒன்று ஏற்றாது என்ன. இங்கே படிச்சுக்கலாம் நம்ம. இந்த இடத்துல இந்த சுமுகன் என்கிற பாம்பு கருடனுக்கு பயந்தது. அது யோஜனை பண்ணிட்டு என்ன பண்ணலான்னு பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிற அந்த பாழி, அதான் திரை நீர் பாதி பெய்திரை நீர் பாதி அப்படி எழுதியிருக்கார். அந்த கடலில் சமுத்திரத்தில் போய் அவனை போய் பெருமாளை போய் அடைந்தது. அடைந்த வாளரவம் தன்னை, வாளரவன் அரவம் பாம்பு, சுமுகம் என்கிற அந்த பாம்பு தன்னை மத்திவன் மத்தி வந்தன் யோஜனை பண்ணி அவன் தன் மத்திவன் தன் அப்படிங்கிறது கருடனுடைய மார்பிலேயே வல்லாகத்து ஏற்றிய மாமேனி மாயவனை அல்லது ஒன்று ஏத்தாது என்ன. புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த பாம்பு பெருமானை சரணடைந்தது. என்னை காப்பாற்றுங்கோ, கருடன் எனக்கு பகைவன் அப்படின்னு. அப்படியா, அந்த பகைவனுக்கே இந்த பாம்பை கொடுத்து பத்திரமா வச்சுக்கோ அப்படின்ட்டு அவனுடைய மார்பில் ஏற்றி விட்டானாம் பெருமான். அந்த மாயவனை வல்லது ஒன்று ஏத்தாது என்ன, என்னுடையனா அவனை ஒன்றுதான் ஏத்தும். படிக்கலாம். பதிப்பகங்கைக்கு ஆற்றாது பைதிரை நீர்ப்பாழி மதித்து அடைந்த, மதித்தின யோஜனை பண்ணி அடைந்த வாழரவம் தன்னை மத்திவந்தன் வல்லாகத்து மத்திவந்தன் அப்படின்னா அந்த கருடனுடைய மார்பிலே ஏற்றிவிட்ட மாமேனி மாயனை அல்லது ஒன்று ஏத்தாது என்ன. படிக்கலாம் நினைக்கிறேன். அடுத்த பாசம். நா கொண்டு மானிடம் பாடேன் நலமாக தீக்கொண்ட செஞ்சடையான் சென்று என்றும் பூ கொண்டு வல்லவாறு ஏத்த மகிழாத வைகுந்த செல்வனார் செவடி மேல் பாட்டு. இப்படி புரிஞ்சுக்கலாம். நம்ம இங்கேருந்து ஆரம்பிக்கலாம்.
நலமாக நான் தன்னுடைய நலம் பெறுவதற்காக தீ கொண்ட செஞ்சடையான், தீ போன்ற சிவந்த சடையை உடைய சிவபிரான் சென்று பெருமாளிடம் சென்று என்றும் எப்பொழுதும் பூ கொண்டு வல்லவாரி ஏத்த முறைப்படி அந்த பெருமானை தன்னுடைய மலர்களால் அவனை துதிக்க மகிழாத, இதற்கண்டு பெருமாள் மகிழ போகிறதில்லை. இது ஒரு பெரிய கௌரவமாக நினைக்கல அவர், இது ஒரு மேட்டராக நினைக்கல. வைகுந்த செல்வனாயிட்டாத அந்த வைகுண்டநாதன் இருக்கானே அவன் ஓகேவா, சேவடி மேல் பட்டுன்னு புரிஞ்சுக்கலாம். சேவடி மேல் பட்டு, சேவடி மேல் பாசுரங்களை எழுதி கொண்டிருக்கிறான். நா கொண்டு நாவினால் மானிடம் பாடேன், மானிடர் எவரையும் பாடமாட்டேன், அதான் சொல்கிறேன். புரியுங்களா? நா கொண்டு நாவி நா கொண்டு மாவிடம் மா கொண்டு மானிடம் பாடேன், நான் கொண்டு என்னுடைய நாவினால் நலமாக தீ கொண்ட செஞ்சடையான் சென்று என்றும் பூ கொண்டு வல்லவாறு ஏத்த மகிழாத வைகுந்த செல்வனார் சேவடி மேல் பாட்டு. பாட்டும் முறையும் படுகதையும் பல்பொருளும் ஈட்டிய தீயும் இருவிசும்பும் கேட்ட மனுவும் சுதி மறை நான்கும் மாயன் மாயன் தன மாயையை பயிற்றிட்டது தற்பு. வேற ஒன்றும் இல்லை. பாட்டும் முறையும் படுகதையும், பாட்டும் இயல் இசை நாடகம் சொல்ல அந்த படுகதையும் இந்த இதிகாசங்களும் பல்பொருளும் புராணங்களும் ஈட்டிய தீயும் அப்படின்னு சொல்கிறார். தீக்கு மூன்று, தீக்கு என்ன குணல் உண்டு? பூணிலாய ஐந்துமாய் புனற்கண் நின்ற நான்குமாய் தீயிலாய மூன்றுமாய் அந்த ஈட்டிய தன் மூன்று குணங்களை கொண்ட அந்த அக்னியும் இருவிசும்பும் பெரிய ஆகாசமும் கேட்ட மனுவும் சுதி மறை நான்கும். இந்த கேட்ட ஸ்ருதினால் ஏன் போட்டிருக்கேன்னா இது வந்து கேள்வி ஞானத்தினால வந்தது, புஸ்தகம் இல்லை படிக்கிறதுக்கு. கேட்டு கேட்டு பரவிய அந்த சுதி நான்கும் மாயன் மாயன் தன் மாயை பிற்பட்டதற்பு, பெருமானுடைய மாயினால் தற்பு, அது பெருமானுடைய தன்மை, அது ஒரு சங்கல்பம், அதனால் வந்ததுன்னு சொல்கிறார். புரியுங்களா? பாட்டும் முறையும் படுகதையும் பல்பொருளும் ஈட்டிய தீயும் இருவிசும்பும் கேட்ட மனுவும் சுதை வரை நான்கும் மாயந்தன மாயை விற்பட்டதற்பு உன்னுடைய மாயத்தினால் உண்டாக்கப்பட்டது. தற்பு என்னை தான் அறியானேலும் தடங்கடலை கற்கொண்டு தூர்த்த கடல் வண்ணன் ஏற்கொண்ட வெல்வினையும் நீங்க விலங்காமனம் வைத்தான் எவ்வினையும் மாயுமால் கண்டு. பெருமானுடைய தன்மையை அறியாதவன் நான். தற்பு என்னை தற்பு தன்னை தற்பு என்னை தற்பு அன்னைத்தான் அறியேனேலும் தடங்கடலை கற்கொண்டு தூர்த்த கடலை வானரங் படையினால் கற்கொண்டு மலையினால் தூர்த்த அப்படின்னா அணை கட்டிய கடல் வண்ணன் அவன். ஏற்கொண்ட வல்வினையும் எல்லாப்பட்ட வல்வினைகளும் நீங்க விலங்கா, விலங்கான என்னிடந்து விலகாமல் எப்பொழுதும் நிரந்தரமாக மனம் வைத்தான். என் மீது மனம் வைத்தான், என்னுடைய மனத்தில் இருக்க ஆசைப்பட்டான். எவ்வினையும் மாயுமால் கண்டு எல்லா வினையும் அழியும். இப்போ செஞ்ச வினைகள் வரப்போன வினைகள் எல்லாம் மாயும்படியாக பார்த்து கொண்டான். கண்டுங்கிறதுக்கு he took care அப்படின்னு புரிஞ்சுக்கணும். தற்பு அன்னை தான் அறியேனேலும் தடங்கடலை கற்கொண்டு தூர்த்த கடல் வண்டன் எற்கொண்ட வெல்வினையும் நீங்க விலங்கா மனம் வைத்தான் எவ்வினையும் மாயுமால் கண்டு கண்டு வணங்கினார்க்கு என்றாங்கொல் காமன் உடல் கொண்ட தவத்தார்க்கு உமை உணர்த்த வண்டு அலம்பும் தாரலங்கள் நீர்முடியான் தன் பெயரே கேட்டிருந்து அங்கு அங்காரலங்க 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 அலங்கலாமையால் ஆய்ந்து. இது ஒன்றும் இல்லை, இப்படி சொல்கிறேன். இப்படி இங்கேருந்து புரிஞ்சுக்கலாம். காமன் உடல் கொண்ட தவத்தார்க்கு, காமனை எரித்த பெரிய தவத்தை உடைய சிவபெருமானுக்கு உமை உணர்த்த பார்வதி உணர்த்தினாள். என்ன வண்டலம்பும் தாரலங்கள் நீன் முடியான் தன் பெயரே. வண்டலம்பன வண்டுகள் மொய்க்கின்ற அலங்கல் மாலையை அணிந்திருக்க பெருமானுடைய பெயரை பற்றி உமை சிவபிரானுக்கு சொல்லியிருந்தார். கேட்டிருந்து அதை கேட்டிருந்தே இருந்த அந்த சிவபெருமான் அங்காரலம்ப அங்கார அங்கார அங்காம அங்கலாமையால் வாய்த்து அவனுக்கு ஒரு மயக்கம் ஏற்பட்டது. ஒரு பெரிய தன்மையை உணர்ந்தான் சிவபிரான். அதை ஆராய்ந்து பார்த்தா என்ன தோன்றது எனக்கு? கண்டு வணங்கினார்க்கு என்னாங்கு நிறைய பெருல வெறும் பேரை கேட்டே மயங்கி போன சிவபிரான் நான் நேரைய பார்த்தவாளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு அதிசயப்படுறார். கண்டு வணங்கினார்க்கு என்னாங்கொல், அவர்களுக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு படிக்கலாம். கண்டு வணங்கினார்க்கு என்னாங்கொல் காமன் உடல் கொண்ட தவத்தார்க்கு உமை உணர்த்த வண்டலம்பும் தாரலங்கள் நீர்முடையான் தன் பெயரே கேட்டிருந்து அங்கு ஆரல ஆர் அலங்கலாமையால் ஆய்த்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அப்படி பண்ணணும். ஆய்ந்து கொண்ட ஆதிப்பெருமானை அன்பினால் வாய்ந்த மனத்திருத்த வல்லார்கள் ஏய்ந்ததம் மெய்குந்தமாக விரும்புவரே தாமும் தம் வைகுந்தம் காண்பார் காண்பார் விரைந்து. ஆய்ந்து கொண்டு ஆராய்ந்து ஆதிப்பெருமானை காரண பழைய எல்லாவற்றிற்கும் காரணபூதமான பெருமானை அன்பினால் அன்போட வாய்ந்த மனத்து இருத்த வல்லார், அந்த பெருமானை தன்னுடைய மனத்திலே இருத்தக்கூடியவர்கள். அவர் என்ன சொல்லுவார்? வைகுந்தம் தாமுந்தம் வைகுந்தர் காண்பர் விரைந்து. அவர்கள் வைகுந்தம் உடனே கூடிய விரைவில் பார்ப்பார்கள். விரைந்துன்னா உடனடியாக, தம்முன்னா தம் சுற்றத்தாரெல்லாம் கூட்டின்னு போயிடுவார் அப்படின்னு கூட புரிஞ்சிடும். நடுவில் என்ன இருக்குது? ஏய்ந்ததம் மெய் குந்தமாக விரும்புவரை, தான் எடுத்த இந்த உடலையே ஒரு நோயாக ஒரு இடையூறாக கருதுவார்கள், ஒரு சுமையாக கருதுவார்கள் அர்த்தம். ஆய்ந்து கொண்டு ஆதிப்பெருமானை அன்பினால் வாய்ந்த மனத்திருத்த வல்லார்கள் ஏய்ந்ததம் மெய் குந்தமாக விரும்புவரே தாமுந்தம் வைகுந்தம் காண்பார் விரைந்து. இந்த பாடல் விரைந்து அடைமின் மேலொரு நாள் வெள்ளம் பறக்க கரந்து உலகம் காத்தளித்த கண்ணன் பரந்து உலகம் பாடின ஆடின கேட்டு படுநகரம் வீடின வாசற் கதவு. இந்த பரந்து உலகம், இந்த உலகத்தில் எல்லா இடத்திலும் பெருமானுடைய பெருமைகளை கேட்டு ஆடின பாடின கேட்டு இதெல்லாம் கேட்டு நரகம் என்ன பண்ணுறது? நரகத்தினுடைய வாசற்கதவு, அப்போ சுவரில் இருக்கிற கதவுகள்லாம் வீடின இற்று விழுந்தன. நரகத்தில் மூடினா தானே உள்ளே மாட்டிப்பா எல்லாரும், கதவே இல்லாமல் போயிடுத்து நரகம்னு சொல்கிறாங்க. இதான் இந்த போர்ஷன், நோ டேட்டர் போர்ஷன். மேலே என்ன இருக்கிற பாருங்க. அதனால் வெள்ளம் பறக்க, உலகத்தை வெள்ளம் பறந்து மூடிக்கொள்ள உலகம் கறந்து காத்தளித்த கண்ணன், இந்த உலகத்தை விழுங்கி தன்னுடைய வயிற்றில் வைத்து காத்தளித்த அந்த கண்ணபிரானை விரைந்து அடை மின், உடனடியாக போய் சேருங்கள். மேலொரு நாள்னா 300 நாள், 300 நாள் வெள்ளத்தில் மூழ்கிய உலகத்தை தன் வயிற்றில் வைத்து காத்தளித்த கண்ணபிரானை விரைந்து அடைமீங்கள். இந்த உலகமே இந்த பெருமானுடைய புகழை பாடவும் ஆடவும் கேட்டு நரகம் தன்னுடைய வாசற்கதவைகள், நரகத்தினுடைய வாசற்கதவைகள் இற்று விழுந்தன அப்படின்னு படிக்கலாம். விரைந்து அடைமின் மேலொரு நாள் வெள்ளம் பறக்க கரந்து உலகம் காத்தளித்த கண்ணன் பரந்து உலகம் பாடின ஆடின கேட்டு படுநகரம் வீடின வாசற்கதவு. ஸ்ரீமத்தே ராமானுஜாய நமஹ.